அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்தர் இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினான்காம் நாள் அருமையான சனிக்கிழமை வாங்க திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம் காலை ஏழு முப்பத்தி மூணு வரை தேய்பிரை திருதியை அதன் பின்பு தேய்பிரை சதுர்த்தி திதி சங்கடகர சதுர்த்தி தினம் அதிகாலை மூன்று ஒன்று வரை அனுஷம் நட்சத்திரம் அதன் பின்பு கேட்டை நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்திற்கு வைனாசியம் உத்திரம் அதிகாலை மூணு இருபத்தி ரெண்டு வரைக்கும் வரியார் நாமயோகம் நிறைவு பெறுகிறது அதன் பின்பு பரிகம் நாமயோகம் பரிகம் நாமயோகம் யோகாதிபதி நட்சத்திரம் முத்திரட்டாதி யோகாதிபதி சனி பகவான் அவயோக நட்சத்திரம் அஸ்தம் அவயோகி சந்திரன் காலை ஏழு முப்பத்தி மூணு வரை பத்திரை கரணம் கேது அதன் பின்பு இரவு ஏழு பத்தொம்போது வரை பவகரணம் செவ்வாய் அதன் பின்பு பாலவகரணம் ராகு வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபக்ஷி ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வள்ளூரு முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி இரண்டாம் ஜாமும் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள் மூன்றாம் ஜாமும் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி நான்காம் ஜாமும் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம் ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும் நீங்கள் எதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்மமுகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம் ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம் புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி மூன்றாம் ஜாமும் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் ஐந்தாம் ஜாமும் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது ஒரு பொன்னான மாலை வேலை இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் எதுவும் தான் செய்து கொள்ளலாம் உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி ஏழாம் சாமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை எட்டாம் ஜாமும் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள் ஒன்பதாம் ஜாமும் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி பிரம்மமூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் துவங்க வேண்டாம் ஏன்னா இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி பறவை துயிலில் இருக்கிறது முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம் உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உங்களுடைய பறவை காகம் முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர் இரண்டாம் ஜாமமும் துயில் அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் உன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும் ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும் எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது அரசு வேலையை செய்ய இருக்கிறது முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும் பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம் மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும் அனுஷம் கேட்டை மூலம் போராடம் உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி ஸோ கோழி படுபி அன்னைக்கு கோழி வந்து முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்துக்கொள்ளலாம் அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க ரெகுலராக இருக்கிற வேலையை செய்யுங்க புதுசாக ஒன்று துவங்கணும் புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும் சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி முத்திரட்டாதி ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில் முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்து விடும் ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர் ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அணைக்கு விடுத்த பிறகு பார்த்து கொள்ளலாம் சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்மமுகூர்த்தத்தில் தோங்குகிறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம் ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை இதுவரைக்கும் சனிக்கிழமைக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம் அதே போல் பஞ்சாங்கத்தையும் பார்த்தோம் வாங்க ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கறத பார்ப்போம் நாம் தொடர்ந்து பயணிப்போம் நன்றி வணக்கம் நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்தர்